കടലമ്മ കരഞ്ഞല്ലേ പെറ്റത്, കണ്ണീരെല്ലാം അവളല്ലേ കട്ടത്, കരയല്ല കടലല്ലേ കണ്ടത്. കടലിന്റെ മക്കളാ കടലിന്റെ. കടലമ്മ കരഞ്ഞല്ലേ പെറ്റത്, കണ്ണീരെല്ലാം അവളല്ലേ കട്ടത്, കരയല്ല കടലല്ലേ കണ്ടത്. കടലിന്റെ മക്കളാ കടലിന്റെ. ഉപ്പുകാറ്റിൽ മീനും മണക്കും, നടുക്കടലിൽ കൊണ്ടാൽ കാറ്റ് കൊണ്ട് ചോര മണക്കും. നാളെ കര കാണുമോ അതോ ഇരയാകുമോ? കടലിൽ വെള്ളത്തിൽ വരച്ചൊരു വരയാകുമോ? അനം തന്നെ ഉന്നം ബലവാൻ എവനോ അവൻ തന്നെ മന്നൻ. ഇനി നായകനോ ഉള്ളം കല്ലാക്കി വെള്ളത്തിൽ നാവികനോ കട്ടുമരക്കാരനോ പെരുങ്കടൽക്കാരനോ. ഇന്ന് വലയിൽ കുടുങ്ങുന്നത് മീനാണോ അതോ ഞാനാണോ? കടൽ മീനാണോ? നാളെ കര പോയി ചേരുന്നത് നീയാണോ അതോ ഞാനാണോ? നീയാണോ ഞാനാണോ?
விரட்டான் டான்ஸ் ஆட வேற சொல்லி கூப்பிடுறாரு எல்லாரும். என்ன பார்க்குறீங்க? வாங்க. நீங்களாம் டான்ஸ் ஆடுவீங்க? ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணி வச்சுக்கிங்களா? அவனுக்கு கேள்விப்பட்டோம், பழகி வச்சிருக்கிறீங்களா? என்ன மிக்கி மவுஸே கேட்குறாங்க, வர மாட்டீங்களா சேர்ந்து ஆடுறதுக்கு?
அச்சச்சோ யாரும் இல்ல, தன்னந்தனியே காட்டுக்குள்ள வெக்கம் வெக்கம் ஏதும் இல்ல, வெட்டி பேச்சு எதுவும் தேவையும் இல்ல. கொலை கொலையா வந்திருக்கா, திரும்பவும் பேய் வந்திருக்கா, காலையில கண் முழிச்சு காஃபி ஒண்ணு தந்திருக்கா. கொலை கொலையா வந்திருக்கா, தூக்கம் போலும் வந்திருக்கா, காலையில குடிக்க வந்திருக்கா. யாருக்கும்
பட வச்சான் ஆள விழ வச்சானே. ஏ மாப்ள போலாம் இரு மச்சான் ஆட வர வச்சானே. மயிலாட்டம் இருக்கா மலக்கூடை மாமனுக்கா. ஏய் பாரா பூவாரா ஜெய்ஸ்ரீரா என் வீரா, ஏ நெத்தியில நெல்லாவட்டம் வச்சவட்டம் சுறாவட்டம் ஒட்டு மொத்த தென்மாவட்டம் ஓசை கட்டி வத்து நிக்கட்டும். பங்கு ஆத்தி சந்தன கட்ட ஆட்டம் பம்பரம் கட்ட ஆத்தா வச்சுட்டு பட்டாசே பாட்டா கல்லாட நம்ம ராஜா கல்லாட நின்னா நம்மோட கிங்கே. ஏ தமிழ் போடுறா.
ஏய், என் கோலி சோடாவே, என் கறி குழம்பே, உன் குட்டி பட்டுனா take me, take me.
ஏ சில்லுக்கு சட்ட நீ சொல்லிட்டு பட்ட லவ் சொட்ட சொட்ட டாமி டாமி.
Hey, my dear மச்சான், நீ மனச மச்சான், நம்ம முரசிக்கலாம், இது ஜிகு ஜிகுதான்.
My dear ராணி, என் ட்ரீம்ல வாணி, நம்ம ஒன்னா சேர
நம்ம பிச்சி பட்டா போட்டா உங்க பாரு பெருசா உன்னுடைய ரவுடி பேபி.
நம்ம
Rowdy baby. Rowdy baby. Rowdy baby.
My dear Rani,
டார்லிங் பிரின்ஸே உன்னை பிக்கப் பண்ணிடவா, லவ் ஃபீல் சாங்க போட்டு சண்டையும் ஏத்திடவா, போற கண்ணில் ஒண்ணு கொஞ்சல காட்டிடவா, போற போக்கில் உன் கையையும் கொடுத்திடவா. ஜாலி என்ன பாருங்க இந்த பிரைவேட் பார்ட்டி தான், காசுகளோட சேர்ந்து சிவம் அட்ராசிட்டி தான். ஏன் மச்சானே கை வச்சானே லவ் தச்சானே அவன் கண்ணால கெச்சானே.
के दिल से दिल अटैच किया रे, कभी छोड़ दिया दिल कभी कैच किया रे, साड़ी के फॉल सा कभी मैच किया रे, कभी छोड़ दिया दिल कभी कैच किया रे।
करके दिल मेरा क्यों स्क्रैच किया है, तोड़ दिया दिल कभी कैच किया है, साड़ी के फॉल सा कभी मैच किया है, कभी छोड़ दिया दिल कभी कैच किया है।
அழகா ஒரு பொண்ணை பார்த்தேன், பார்த்த உடனே பஞ்சரானே. அம்சமா அழகா ஒரு பொண்ணை பார்த்தேன், பார்த்த உடனே பஞ்சரானே. அது கண்ணா இல்ல கரண்டா கன்ஃபியூசன், அவ அழக பத்தி பாட இல்ல எஜுகேஷன். என் மனசு இனி உனக்கு பிளே ஸ்டேஷன், நீ இருக்கு இடம் எனக்கு ஒரு ஹில் ஸ்டேஷன். ஒரு வைப்ரேஷன், ஒரு சென்சேஷன், இனி வேணும் வந்து பண்ண போறேன் மெடிடேஷன்.
டிஜேக்கு
நீ கிட்ட வந்து நின்னா ஹார்ட் பீட்டே ஸ்பீட் ஆகுது.
இவன் ஆடவே வாடி மயக்கம் போட்டு இவ்வளோ போது.
நீ தொட்டு எதுவும் சொன்னா என் பிளட் சூடாகுது. என் பைக்கில் நீ உட்கார்ந்தா பிரேக்கே வேணாங்குது. நீ என்னோட ரைடுக்கு வந்தா ரெட் சிக்னல் கிரீன் ஆகுது. Come on baby, let's go on the bullet. On the வேல பாடிக்கலாம் duet. Come on baby, let's go on the bullet. On the வேல பாடிக்கலாம் duet.
ஃபோனில் வீடியோ எடுப்பேன்.
2020 மச்சான் டிராவல் ஆகுது, டோர்னமெண்ட் கப்பா சுவிட்ச் ஆகுது, பஸ் லாரி காரு அது எல்லாம் சம போரு, நம்ம பைக்க பாரு அது ரெண்டு வீல் தேரு. Come on baby, let's go on the bullet. On the wheel பாடிக்கலாம் duet. Come on baby, let's go on the bullet. On the wheel பாடிக்கலாம் duet.
சரி தவ முடிப்போம்மா, முடிஞ்சிட்டு உள்ள போவோம்மா.
அந்த அக்காட்ட CAKE அவர் வந்துட்டாரா?
ஹைவேல போகும்போது ஐஸ்கிரீம் பார்லர்ல நிக்கலாம், ஒரு குல்ஃபி வாங்கி செல்ஃபி போட்டுக்கலாம்.
அக்கா அக்கா, அந்த பர்த்டேக்கு வந்த அப்பா அவங்க வந்துட்டாரா?
டுமாரோவே இல்ல போல டுடே நம்ம சுத்தலாம்.
ஆ,
ஒன் டே இல்ல பர்த்டே பார்ட்டிடலாம்.
மிட்நைட் ஆனா கூட நம்ம ஹெட்லைட்டோட போலாம். அடி ஹெல்மெட் ரெண்டு மாட்டி போட்டு ஹெட்லைட்டோட போலாம்.
வந்துட்டாராம்மா. ஓகே,
சீட்டு மேல வச்சுக்கிட்டு சின்ன சின்ன ஆசை தீர்த்துக்கலாம்.
Come on baby, let's go on the bullet.
அப்படியே உள்ள போவோம். இனி உள்ள போவோம்.
On the வேல பாடிக்கலாம் duet.
Come on baby, let's go on the bullet.
இன்னும் ஆட போறீங்களா? ஆடுமா?
On the வேல பாடிக்கலாம் duet.
ஆ, அப்படியே உள்ள போவோம். இனி சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரிலேருந்து வந்திருக்கோம், சரியா? இன்னும் உங்களோட பாப்பாட்ட பர்த்டேன்னு சொல்லி அவங்களுக்காக கிஃப்ட் கொஞ்சம் கொடுத்து விட்டுருக்காங்க. அப்போ அதான் கிஃப்ட்டில் பார்ப்போம்மா என்னென்ன வந்திருக்குன்ட்டு. யார் கொடுத்து விட்ருப்பாங்கன்ட்டு ஏதாவது ஐடியா இருக்கா? ஆ, இல்லையா? வெளிநாட்டில் யாராவது இருக்காங்களா? யாரு?
சித்தி ரெண்டு பேர், மாமா மாமி.
சித்தி ரெண்டு பேரும், மாமா மாமி. அப்போ அவங்க யாராவது கொடுத்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? இருக்கா? மிக்கி மிக்கி கொஞ்சம் அப்படி போங்க மிக்கி, குழந்தை பிள்ளை பார்த்தாலும் இது. சரி சரி, போயிட்டாங்க போயிட்டாங்க, அழாதீங்க. ஓகே, வணக்கம் அண்ணா. நான் வந்து கொழும்பு சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரிலேருந்து வந்திருக்கேன். உங்களோட பாபாட்ட பர்த்டேன்னு சொல்லி கொஞ்சம் கிஃப்ட் அனுப்பி விட்ருக்காங்க. ஸோ யார் அனுப்பியிருப்பாங்க அப்படியா? உங்களுக்கு ஐடியா இருக்கா? தெரியலையா? அவங்களுக்கு தெரியுமா? யாரு?
சம்டைம்ஸ் சிவரஞ்சன்.
சிவரஞ்சனி, சிவராணி. எங்கே இருக்கிறாங்க?
குவைத்.
இல்லை, அந்த பேரில் வேற இல்லையே, அந்த பேரில் வேற இல்லை. அவங்க யார் உங்களுக்கு?
இல்லை, ஏற்கனவே அவங்க பாப்பாக்கு இது மாதிரி சர்ப்ரைஸ் அனுப்பியிருக்காங்க. அதனால பாபாவுக்கு செய்யலான்னு ஒரு ஐடியா வந்து.
எங்கே அனுப்பியிருக்கிறாங்க? எங்கே அனுப்பியிருந்தவங்க?
பாப்பாக்கு அவரோட ஹஸ்பண்ட் தான்.
அப்படியா? இல்லை, அவங்க இல்லை. அவர் இல்லை, இனிமே தான் வருவாங்களோ தெரியலையே. நீங்கள் சொல்கிற அவங்கள்ட்ட இருந்து நாங்கள் வேறு ஆக்கள் அனுப்பியும் வந்திருக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு இன்றைக்கு பாபாட பர்த்டேக்கு விஷ், ஹாப்பி பர்த்டேன்னு விஷ் பண்ணி உங்களுக்கு ரெண்டு பேருக்கு காண்டியும் ஒரு அழகான பொக்கே ஒன்று வந்திருக்குது. அதோட பாபா அம்மா எல்லாம் ஒரே மாதிரி வலிக்கிட்டு இருக்கீங்க, அழகா இருக்கிறீங்க. அப்போ வந்துட்டு கிஃப்ட்டுகளை ஒன்று ஒன்றா பார்ப்போமா? ஓகேயா? அதுக்குள்ள என்ன இருக்கும்? சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். பக்கெட்டை கிழிச்சிடுங்க, பிரச்சனை இல்லை. ஒருவேளை இங்கே இருக்கிறவங்க கூட அரேஞ்ச் பண்ணி அனுப்பியிருக்கலாமே.
அங்கே ஆள் பார்க்குற வடிவை அவாக்கு தான் ஏதோ வந்திருக்கு. அப்படி எடுத்து பார்த்துருங்க.
බබා ගෝලයා.
சரியா? பவாக்காண்டி பாவாடை சட்டை ஒன்று வந்திருக்கு. சரியா? அடுத்த கிஃப்டையும் பார்ப்போமா?
ඔය කොහෙද ඉන්නේ? මේ එකන් එන්නකෝ. ආ. එකන් එනවද?
சட்டை ஒன்றும் வந்திருக்கு. அடுத்தையும் பார்ப்போம்.
ඒකා.
அதுவும் பவாக்காண்டி தான் வந்திருக்குது. நல்லா இருக்கா? ஓகே, அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம்.
බබා
ஃபுல்லாக ட்ரெஸ் தானே வந்திருக்கு ஏன்னா? சரி, ஓகே, மிச்ச கிஃப்டையும் பார்ப்போமா?
அதுக்கு
ஓகே, இதுவும் ஸ்கர்ட் அண்ட் ப்ளவுஸ் வந்திருக்கேண்ணே. அப்போ கிஃப்டெல்லாம் நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? அப்போ யார் இதெல்லாம் இவ்வளோக்கு அரேஞ்ச் பண்ணி பிள்ளைக்காக இவ்வளோ ட்ரெஸ் அனுப்பியிருக்கிறாங்க? பார்த்து பார்த்து இவ்வளோ ட்ரெஸ் எடுத்து அனுப்பியிருக்காங்களே, அப்போ யாரா இருக்கும்? யாரு?
சித்தியா இருக்கட்டும் வாய்.
சித்தி என்று யார் சொல்கிறீங்க?
என் அப்பாட்ட தம்பியோட வாய்.
தம்பி ஒய்ஃப். என்ன பெயர்?
சிவராம்.
அவங்க தானா? அவங்கள தவிர வேறு யாருமே இல்லையா?
அவங்களுக்கு பேபிஸ் இல்லை, அதனால இந்த பேபி அவங்க பேபியா நினைக்கிறாங்க.
இந்த பேபியா அவங்களோட பேபியா நினச்சி இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அனுப்பியிருக்காங்கன்ற கெஸ்ஸிங்கில் சொல்கிறீங்கண்ணே. சரி, இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? அந்த கிஃப்டெல்லாம் பார்த்துருவோம். இப்போ அவங்கள தவிர வேறு யாருமே இல்லையா இங்கே கொழும்புல? இல்லாட்டி அண்ணாட சைடில் யாராவது, ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே அப்படி யாராவது?
பொம்பளை தானே என்னது?
சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று வந்திருக்கு. அதோட பவாக்கு தான் வந்திருக்கு எல்லாம். ஓகே, பவாக்காக இன்னொரு கிஃப்ட் உண்டு.
எனக்கே தரீங்களே பாபாவுக்கு.
பவாக்கு தான் எல்லாம் உங்கள்கிட்ட தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. உங்கள்கிட்ட கொடுத்து பவாக்கிட்ட கொடுப்பிக்கட்டான். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கிஃப்ட் இருக்குது.
பாபா அழகா இருக்கா? பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு. ஆ, பிடிச்சிருக்கு.
ஓகே, இன்னொரு சின்ன கிஃப்ட் பேக் ஒன்று வந்திருக்குது. இதுக்குள்ள என்ன மாதிரியான கிஃப்ட் இருக்குமே? ஏதாவது ஐடியா இருக்கா? ஆ, CAKE ஆ? இல்லை, CAKE இல்லை. சரி, அதை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்க ஒன்று ஒன்றா வெளியில் எடுங்க பார்ப்போம்.
அப்படியே ஒரு சின்னதாக ஒரு நாகப்பட்டி ஒன்று வந்திருக்கேன். அப்போ அதுக்குள்ள என்ன இருக்கும்?
கெஸ் பண்ணுங்க.
கெஸ் பண்ணி சொல்லுங்க ஃபர்ஸ்ட் என்னவா இருக்குமெண்டு. அதை தூக்கி கையில் எடுங்க, கையில் எடுங்க. அதுக்குள்ள என்னவா இருக்கும்? சும்மா கிளுக்கி பார்க்கலாம், என்ன இருக்கும் தெரியலையா? சரி ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம் என்ன இருக்குன்னு. அப்படியே கையில் எடுங்க, எடுத்து. ஓகே, கால் சலங்க வந்திருக்கேண்ணே, நல்லா இருக்கா? ஓகே, அவங்க தேடி தேடி நம்பர் 1 குவாலிட்டியில் தனி வெள்ளியில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இதை அரேஞ்ச் பண்ணி எடுத்தவங்க. பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு. என்னவா இருக்கும் இது? ஆ சரி ஓப்பன் பண்ணுங்க பாப்போம். நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? ஏன் ஒன்றுமே கதைக்கிறீங்க இல்லை? அவங்க அப்படிதான். ஓகே கொடுங்க. சரிங்க. ஓகே, அதோட உங்களுக்காக ஸ்பெஷலாக ஒரு CAKE ஒன்று வந்திருக்கு. சரியா? நல்லா இருக்கா CAKE? பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு. ஓகே, இதை விட ஃபைனல் கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு, என்னென்னு பார்த்துருவோமா? அதில் வந்து யார் கொடுத்து விட்டேன்னு சொல்லி இருக்கு. ஓகே, இது என்னவா இருக்கும்? ஃப்ரேம் தான். சரி ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
ஆ ஆ போதும். யாரு? பாபா. யாரு? யாரு? பாபா. அது பாபா தான்.
ஓகே, அதில் யார் கொடுத்து விட்டேன்னு சொல்லி கீழே போட்டிருக்காங்க. நீங்கள் சொன்னது அவங்கள தானா? ஓகே, அவங்கள்ட்ட இந்த எதிர்பார்த்தீங்களா இந்த மாதிரி கிஃப்ட் அதில் வருமானு சொல்லி? ஆ, சத்தமாக கதைங்க.
இல்லை,
அப்போ அவங்களுக்கு என்ன சொல்லிவிட போறீங்க ஸ்பெஷலாக?
ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிட்டு,
கேட்கல, கொஞ்சம் சத்தமாக கதைச்சிங்கன்னா என்ன கேமராவுக்குள்ளால கேட்கணும் இல்லை.
ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அவங்களுக்கும் பேபிஸ் இல்லை, எங்களோட பாபாவும் அவங்க பேபிஸாக நாங்களும் நினைக்கிறோம். பேபிஸ் இல்லைன்னு அவங்க இனி கவலைப்பட வேண்டியதில்லை. எங்கள் பேபி அவங்க பேபியாகவே நினச்சி
ஓகே, அவங்களுமே அதை தான் சொல்லி அனுப்பி விட்டவங்க. அவங்களோட பேபியும் அவங்களோட பேபி மாதிரி தான் உங்களோட பேபியும். ஸோ அதனால தான்.
அவங்களுக்கும் பேபிஸ் இருக்கணும்னு கடவுளை பிரார்த்தனை.
ஓகே, நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி நடக்கட்டும் கூடிய சீக்கிரமே. ஸோ அவங்க வந்து அவங்களோட பிள்ளையை கூட இவ்வளோ செய்திருப்பாங்களான்னு தெரியல. அவ்வளோக்கு மறக்க முடியாத அளவுக்கு இருக்கணும்னு சொல்லி இவ்வளோ கிஃப்ட்டுமே அரேஞ்ச் பண்ணி பார்த்து பார்த்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணி அனுப்பியிருக்காங்க. நீங்கள் ஹாப்பி தானே என்ன? ஓகே,
அவங்க கான்டாக்ட்ல இல்லை, இருந்தாலும் இப்படி செய்வாங்கன்னு நினச்சி பார்க்கல.
ஆ ஓகே, அப்போ ஹாப்பி தானே? கான்டாக்ட்லேயே இல்லாமல் கதைக்காமல் பாருங்க இவ்வளோ தூரம் செய்திருக்கிறாங்க. அவங்க கிஃப்ட்டை கொடுத்து விடைக்க சொல்லி தான் விடுவாங்க. உங்களுக்கே அவங்கள தெரிஞ்சிருக்குமோ தெரியல, என்ன பார்த்துருக்காங்களோன்னு கூட தெரியல. ஆனால் தன்னை கடமைக்கெல்லாம் சரியாக செய்யணும்னு சொல்லி இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அனுப்பியிருக்காங்க. சரிதானே? ஹாப்பி. அப்போ நாங்கள் போயிட்டு வரோம், சரியா? ஓகே.